செய்து படிக்காதவன் செய்கிற தொழில் கற்பித்தவன் அந்த அந்த அயோக்கிய பெயர் ஆடு மாடு வளர்க்கறதே அவமானம்னு சொன்னவன் யார் சரி மருத்துவர் ஆயிரம் மருத்துவர் ஆகிட்டு உட்காந்துருக்கேன் நோயாளி வந்தோடனே நீ என்ன சொல்கிற மில்க் எடுத்துக்கிறீங்கன்ற எக் எக்கு சாப்பிடுங்க வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கிறீங்க கொஞ்சம் ஃப்ரூட்ஸு அப்புறம் இந்த கீரை கீரை கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிறீங்க அந்த கீரை எங்கேருந்து வரும் கீரை இதெல்லாம் எழுதுறீ இல்லை இது எங்கேருந்து வரும் நீ எழுதி வை எவ்வளவு பெரிய உணவு பஞ்சத்தை இந்த நாடு சந்திக்க போகுது கிராமங்கள் காலியாகி நகரங்கள் கிராம பொருளாதாரத்தை பற்றி சிற்றூர்களின் பொருளாதாரத்தை பற்றி வளர்ச்சியை பற்றி இந்த நாடு கவலைப்படலி ஸ்மார்ட் சிட்டியை பத்தி கவலைப்படுது நல்ல கல்வி நல்ல மருத்துவம் வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும்னா கிராமத்தை விட்டு மக்கள் நகரும் போது கிராமங்கள் காலியாக நகரத்தில் வாழ்கிற மக்களுக்கு கீரை காய்கறி வெண்டைக்காய் வெள்ளரிக்காய் பூசணிக்காய் தக்காளி எங்கிருந்து வரணும் பால் எங்க எங்கிருந்து வரணும் அப்ப அங்க காயானா இங்க இதுக்கு காலி ஆயிடும்ல இங்க தேவை அப்படியே இருக்கும் அங்க விளைச்சல் இருக்காது உற்பத்தி இருக்காது இப்ப வறுமை வரும்ல பஞ்சம் வரும்ல எப்படி எதிர்கொள்வே